அத்தை வந்து சந்தோஷத்தில் என்ன பண்ணுறது நிலாவுக்கு?
தலை சுத்தம்டா, தலை சுத்தம், தலை சுத்தம். ஆ
இங்க வா, பச்சி சாப்பிடுவோம்.
ஆ, அப்பா.
தூக்கு வாமா, தூக்கு.
தூக்கம் வந்துட்டாங்களோ உனக்கு? சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மழைக்கு அதுக்கு சுட சுட வந்து மிளகா பஜ்ஜி தான் போட போகிறோம். அது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உடனே போய் மிளகா வாங்கிட்டு வந்துட்டாங்க. பெரிய மிளகா இருக்குல்ல, குடமிளகா, வாழைக்காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
கொடை மிளகாய், அப்புறம் வாழைக்காய்.
சரி அப்படியே பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பஜ்ஜி போட போகிறோம். இப்போ மழைக்கு இதமாக வந்து வாழைக்காய் பஜ்ஜியும் மிளகா பஜ்ஜியும் போய் செய்யலாம். வாங்க போவோம். இங்கே செயின் கழுத்தில் உள்ள மணியை அறுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் பஜ்ஜி செய்கிறது வந்து மிளகாவும் வாழைக்காவும் எடுத்துருக்கேன். அதை கழுவி நம்ம வந்து மிளகா வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மிளகாய், கொடை மிளகாய், பஜ்ஜி மிளகாய்.
மிளகா பஜ்ஜி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாக போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லாட்டினா வந்து எண்ணெயும் அதிகமாக இழுக்கும், சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இல்லாட்டினா நாலாவும் கட் பண்ணிக்கிறதாலும் கட் பண்ணிக்கலாம். அம்லே எனக்கு நீ கழுவி கொடுக்குறியா? ஏன் அம்லு? சரி விடுங்க, போதும் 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 விடுங்க, அம்மா கழுவிக்கிறேன். ஏன் அம்லு? அம்லுமா வா.
வா ஆச்சிக்காரு, நீ கூப்பிடையும்,
ஆச்சி பார்த்தேல்ல, நீ கூப்பிட்டியா இல்லையா? என் பொண்ணை பத்தியா இல்லையா?
வா வா.
நீ கூப்பிடையும் வா.
வந்துட்டான்.
ருத்ரன் வா, உள்ள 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 வாங்க.
அவன் வந்ததுமே நேரா புரியான்னு தான்
ஆ
என்ன பிரிட்ஜ் எல்லாம் மாட்டியாச்சு.
கூப்பிடும்.
ஆ அது ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் மேல இந்த தண்ணி லீக் ஆனிச்சாச்சி, அதனாலதான் நாங்கள் கொஞ்சம் பிரிட்ஜை கூட அவுத்து வச்சிட்டாங்க.
அப்படி நீ வீடியோ பார்க்கல.
இதுலேயே தெரியுது. எனக்கு ஹெல்ப் பண்றாங்க பத்தியா இல்லையா? நீதாம்மா.
ஆ வாழைக்காயே கழுவி விடுறாங்க பார்த்தியா?
நேற்று சப்பாத்தி போட்டப்போ சப்பாத்தியே அவங்க எனக்கு உருட்டி தராங்கன்னு பாத்து.
ஆமா.
பாத்தீங்கன்னா மிளகா பஜ்ஜிக்கும் வாழைக்காய் பஜ்ஜிக்கும் பார்த்தீங்கன்னா மிளகாவையும் வாழைக்காவையும் சீவி வச்சுட்டு பாருங்க. நைஸாக நல்லா சீவி வச்சு எடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து பஜ்ஜி மாவு கலக்கலாம். பஜ்ஜிக்கு மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காவே கலந்து வச்சுங்க.
என்ன மாவு கிடக்கு போது அப்படியே இது பச்சைமா அப்படியே கடையிலே இருக்குது. அப்படியே மிஸ் பண்ணி அப்படியே சொல்ல போகிறீங்க.
அது உண்மைதான், இருந்தாலும் வந்து தண்ணி பதம் சொல்லணும்ல கரெக்டா. கொஞ்சமா சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துங்க, ஏன்னா எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
சால்ட்டு போடுவாங்களா?
காயத்தில் வந்து பிள்ளை குழந்தைங்களாம் சாப்பிட்றால பிள்ளைங்களாம் சாப்பிட்றால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செரிமானத்துக்கு. ஆனால் ஆல்ரெடி அதில் இருக்கும் தான்.
சோடா தேவையில்லை,
வேண்டாம் வேண்டாம், சோடாப்பெல்லாம் வேண்டாம்.
நம்ம வீட்டை செய்யறதுனால தேவையில்லை இதெல்லாம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா மாவு வந்து நம்ம பஜ்ஜி மாவு கலந்தாச்சு. இப்போ போய் நம்ம எண்ணெய் ஹீட் பண்ணி பஜ்ஜி சுட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் இந்த இடத்துல பிரிட்ஜ் இருக்கிறனால கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குல்ல, நல்லா இருக்கு. ஆனால் நம்ம இங்கே ஒரு கரண்ட் போட்டு வச்சு இங்கே சுவிட்ச் போர்டு வச்சு இங்கே வச்சிடலாம்னு நினைக்கிறேன் பிரிட்ஜ் நம்ம. சரி, இப்போ போய் பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போடுறதுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் வந்து ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பஜ்ஜி போட எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
இன்னைக்கு சுட சுட பச்சி, மழைக்கு இதமான பச்சி சாப்பிட போகிறோம்.
ஆமாம், மழைக்கு இதமான சுட சுட மிளகாய் பஜ்ஜியும் வாழைக்காய் பஜ்ஜி, அது கூட வந்து டீ சேர்த்து குடி.
சட்னி வைக்கிறே இல்லையா?
சட்னி அரைக்கலாம் தான் நினைக்கிறேன். இப்போ சட்னி அரைச்சி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சி. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. ம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. மிளகா வந்து நம்ம வந்து பஜ்ஜி மாவில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம்.
பெருசாக வந்து உடச்சி போடணும் பச்சி புல்லு. ஆ மூணு போதும், பார்த்து போட்டுலாம் பிரியா.
ம் ஆ
நம்ம வாழைக்காய் பச்செல்லாம் போட்டிருக்கோம், மிளகு பச்சி போட்டதில்லை.
ஆமாம், மிளகா மிளகா பஜ்ஜி நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம். இப்போ வந்து பஜ்ஜை வந்து பரட்டி போட்டுடலாம்.
பரவாயில்லையே, சூப்பராக இருந்திருக்கு.
நம்ம தான் அதெல்லாம் ரிஸ்க் எடுத்து அதெல்லாம் செய்யறது கிடையாது. இப்போ மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ஏ சூப்பராக வந்திருக்குங்க. இருங்க, எண்ணெய் வடியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம வாழைக்காய் பஜ்ஜி போட்டுடலாம்.
கரெக்டாக இருக்கியா? சூப்பராக இருக்குது.
நல்லா நைஸாக எடுத்தாச்சுங்க.
ம்
இதுதான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ பரட்டி விட்டுடலாம்.
இது வேட்டு இது பரவாயில்ல. கடையில் ஒரு பத்து மணிக்கு சூப்பராக இருந்துச்சு பிரியா.
ஆமாம்,
லாஸ்ட்டு பட்டு லாஸ்ட்டு சென்டு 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 பட்டு விடு.
பரட்டி போட்டேன்.
ஆ
சூப்பராக வந்துருக்குல்ல பஜ்ஜி.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அருமையாக வந்துருக்கு பாருங்க.
இதே மாதிரியே இதே எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பஜ்ஜி போட்டுடலாம்.
சூப்பராக வந்துருக்குல்ல. கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரிக்கே மிளகாய் பஜ்ஜி, அதே மாதிரிக்கே வாழைக்காய் பஜ்ஜி சூப்பராக வந்துருக்கு.
வாழைக்காய் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஓகே பிரியா, எல்லாத்தையும் இதே மாதிரிக்கே வச்சு போட்டுடலாம்.
பஜ்ஜி போட்டுடலாம்,
இல்லை வேணா கட் பண்ணிக்கோமா, நல்லா இருக்காது.
நல்லா இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்து சுட்டு முடிச்சாச்சு பாருங்க. அப்படியே பஜ்ஜிக்கு தொட்டு சாப்பிட வந்து சட்னியும் வந்து தாளிச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து டீ இருக்குது. இதுதான் லாஸ்ட் பஜ்ஜி.
ஆமாம்
ஃபைனல் டச்சுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா மாவு பத்தாம போயிடுது.
ஆமாடா
ஹாய், நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் ஊரில் மழை தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. நாங்கள் வந்துட்டேன்
என்ன கையில என்ன வச்சிருக்கோம் பாரு,
என்ன
சாக்லேட் ஃபைவ் ஸ்டார்.
அது போட்டு கை போட்டு தள்ளி பாரு.
நிலாமா தொடர்ந்து உங்களுக்கு ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு நிலா ஞாபகமா வந்துட்டா.
இங்க வா, இங்க வா. ஆமா, விளையாடுறதுக்கு ஓடி போயிடுறது. எனக்கு பின்னாடி ஒடியார சொல்லுது. மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சா, என் வீடெல்லாம் வேற ஒழுகி இருந்தது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவும் ஊரில் இல்லையா, சரி தான் பார்த்துட்டு போகணும்னு வந்தோம். பாருங்க, நிலா பையனை விளையாட கூப்பிட்டு இருக்கு. விளையாட போமாடா, எங்க எங்க ஓடு ஓடு பாருங்க. இங்க இங்க வாயா, இங்க வாயா சொல்லுவோம். ஏன்னா நாங்க வந்த உடனே நிலா வந்துட்டு அப்படியே ஜம்ப் பண்ண மாதிரி புள்ள அவ்வளவு ஆசையா ஓடியாந்துச்சு.
இப்படியே இருந்தா அப்படியே இருந்து போய்
இதெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
உடனே இவன் சொல்றான், பையன் பெருசா இருக்குன்னு தான் வந்துச்சாமா நிலா.
ஆ
ஐயோ, நான் அந்த நிமிஷம் நீனு சேர்ந்து திட்டுறி அம்மாவை, அடி வாங்குவ. கொன்னு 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 தெரியுதா?
ம் எவ்வளவு புள்ள எவ்வளவு பாசமா அத்தை முந்தா நாள் ஒரு பத்து தடவை வீடியோ கால் அடிச்சிருக்கும் பாத்துக்கங்க வேணும்னே.
ஆ நீ வரைய வந்து எம்புதாமல.
அதான் எங்க வீட்டுக்காரங்க பா ஒரு நிலாவை ஒரு பாட்டு பாடுனா இதே மாதிரிதான் ஒரு ராகம் இழுக்கிறது.
ஆ
அவர் வேணும்னா யார் பேசுறது? நான் தான், நான் தான். யாரடா போன் பேசுனது? நிலாமா நேற்று யார் போன் பண்ணது? யாருன்னு சொல்லு. நாங்க விளையாட போறோம். போன அடிச்சா நான் தான், நான் தான், நான்.
அத்தை வந்து சந்தோஷத்துல என்ன பண்ணுறது நிலாவுக்கு?
தலை சுத்தம்டா, தலை சுத்தம், தலை சுத்தம். ஆ
இங்க வா, பச்சி சாப்பிடுவோம்.
சந்தோஷத்துல விளையாடுது.
இங்க வா, தூக்குவாமா, தூக்குங்க.
அப்பா
பாத்தீங்கன்னா சுட சுட பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து சுட சுட டீயும் ரெடி ஆயிடுச்சு.
சுட சுட பச்சி வச்சு நிலாமா சுட சூடாவில் வச்சு வச்சுக்கோங்க. நிலாமா வா.
எங்க பாரு, அத்தை எல்லாத்தையும் சாப்பிட்டு போறா, போடா போடா.
இங்கே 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 மாமா குத்து புடி மாமா.
அங்க பாரு, எல்லாத்தையும் அத்தை சாப்பிட்டு போற போ.
காதுல குத்தி.
ஓ குத்திட்டு அந்த இது குத்திட்டு
இந்த இந்த இருக்குல்ல,
ம்.
குத்திட்ட மருந்து போடுவோம். பச்சை தின்னுட்டு மருந்து போடுவோமா? உட்காந்து பச்சை போ, உட்காந்து. சரி போய் வா மாமா போ.
இந்த அம்முட்டு உன் பிளேட்டு, உன்னோட பிளேட்டு.
அது பச்சை வேணாமாண்டி.
நாங்க அண்ணனுக்கு வச்சு கொடுத்துருங்க.
இப்ப தலை சுத்தம் போதுமா இருக்கும் அவனுக்கு.
இது என்ன பண்ணுங்க அப்ப? இல்லாம மாமாட்ட கொடு, மாமாட்ட கொண்டு கொடு.
ஆமா, அப்படியே இதா இருக்க பச்சை வாங்கிட்டு வாப்பா.
மெதுவா கொண்டு கொடு, மெதுவா கொண்டு கொடுறா மாமாட்ட.
ம்.
சட்னி ஊத்த போது மேல
அதான் கொடுப்பாங்க அமுல்.
கை கொடுங்க, கை கொடுங்க.
எப்படி கொடுக்குது?
ஓப்பா, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, வச்சு சாப்பிடுங்க.
அப்படியே டீ கொண்டு கொடுக்குறீங்களா?
இந்தா.
நல்லா இருக்கா? அருமையா இருக்கா?
ம்
ம், இந்தா. ம் ம் ம்
ஆச்சி இந்தா உனக்கு டீ.
சுட சுட இந்த மழைக்கு ஏத்த மாதிரி வாழைக்காய் வச்சு அப்புறம் மிளகாய் வச்சு ரெண்டுமே இருக்கா.
ரெண்டுமே இருக்கு.
ம்.
சூப்பரா இருக்கு சட்னியோட சாப்பிட.
நல்லா இருக்கா?
ம். பை பை, நான் வரேன் வரேன்டா. ஆமா, பாப்பேன்.
இல்லாமா வச்சு பாக்குறது வேணாம் பாரு.
ம் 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 ம்.
ம் வேணாம்.
அம்மா, வேணாம்ப்பா.
ஏ புள்ள
இங்க பாரு, இங்க பாரு, இல்லாம இங்க பாரு.
பிள்ளை தம்பி சுத்தாத.
அம்மா சுத்தாத ஏம்மா.
ம்
பாத்தீங்கன்னா பஜ்ஜிஸ் வந்து இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மழைக்கு வந்து சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கு. அதனால நாங்க சூப்பரா வந்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நம்ம
நீங்களும் இதே மாதிரி மழைக்கு வந்து நல்லா சூடா பஜ்ஜி போட்டு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
சரி
அம்மா அம்மா
ம்.
சரி சரி வா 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 வா.
டீக்கு பயமா இருக்கே.
ம்.
அச்சி வா, டீ எடுத்து குடி.